அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகிற வருகிறாம் தேதி ராணிப்பேட்டையில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் இதையொட்டி மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ்எம் சுகுமார் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இதில் பேசிய அவர் எடப்பாடி பழனிசாமியின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் குறித்தும் கிராமப்புறங்களில் பைக் பேரணி மூலம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என அதிமுக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தினார் அனைவரும் ஒன்றிணைந்து வரும் தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைய பாடுபட வேண்டும் என தொண்டர்களிடம் எஸ்எம் சுகுமார் கேட்டார்

எல்லாம் நிறைய வாகனங்கள்லாம் கேட்டுட்டு நான்கு வாரம் நான்கு வாரம் இருக்காங்க நீங்களும் வந்து உங்கள் பொங்குக்கு உங்கள் நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு அன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து ஐயாருடைய வரவை இது பண்ணோம் நாம வந்து ஒரு ஒரு பாயிண்ட்லேயும் சுமார் இருபத்தஞ்சாயிரம் பேர்